கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தில் கூட நாம் பரிதானம் அல்லது லஞ்சம் என்கிற காரியத்தை நாம் வேதாகமத்தின் வசனத்திலிருந்து தியானிக்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது, பரிதானம் வாங்காமல் இருப்பீர்களாக என்று. ஏன்? தேவனுக்கு தெரியும், பரிதானம் வாங்கினால் அதனால் ஒரு சில காரியங்கள் அங்கே நேரிடுகிறது. பரிதானம் வாங்கினால் என்னென்ன நடக்கும் என்கிறதையும் வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. அதை தான் பாருங்கள். யாத்திராகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது, பரிதானம் பார்வையுள்ளவர்களை குருடாக்கும். நீங்கள் ஒருவேளை கண் உள்ளவர்களாக இருக்கலாம், பார்வையுள்ளவர்களாக இருக்கலாம், நல்ல தெளிந்த பார்வையுள்ளவர்களாக இருக்கலாம். ஆனால் பரிதானம் வாங்குவீர்கள் என்றால் அது உங்களை குருடாக்கும். அப்படி என்றால் நீங்கள் ஒரு சில தவறுகளை பார்த்தும் பார்க்காதவாறு கண்ணை மூடி கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். குருடனை போல் இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுதான் பரிதானம் நாம் வாங்கக்கூடாது என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. அடுத்ததாக பரிதானம் என்ன செய்கிறது பாருங்கள். உபாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரத்தில் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பரிதானம் வாங்குகிறவன் சபிக்கப்பட்டவன். பரிதானம் வாங்கினால் அது சாபத்தை கொண்டு வரும், குடும்பத்துக்கு சாபத்தை கொண்டு வரும். ஒருவேளை பரிதானம் வாங்குகிறவர்கள் நன்றாய் இருக்கிறது போல தோன்றும், ஆனால் பின் நாட்களிலே அது சாபத்தை கொண்டு வரும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சாபத்தை கொண்டு வரும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சாபத்தை கொண்டு வரும். அது மாத்திரமல்லாமல் பரிதானத்தை குறித்து செய்ய சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே அது என்ன செய்யுமாம்? நியாயத்தை புரட்டுமாம். நீதியாய் செயல்பட விடாது, நியாயமாய் செயல்பட விடாது, செம்மையாய் செயல்பட விடாது, மாறாக அது நியாயத்தை புரட்டும் என்று வசனம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பன்னெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே பரிதானம் வாங்கி நான் கண் சடையா இருந்தேனோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது என்னென்று எது குறிக்கிறது என்றால், நீங்கள் பரிதானம் வாங்குவீர்கள் என்றால் ஒரு சில காரியத்தை பார்த்தும் பாராதபடிக்கு கண் சாடையா இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுதான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது, பரிதானம் வாங்க கூடாது என்று. அது மாத்திரமல்ல, பிரசங்கியின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பரிதானம் வாங்கினால் அது இருதயத்தை கெடுக்குமா. நீங்கள் பரிதானம் வாங்கினால் உங்களுடைய இருதயத்தில் உங்களுடைய இருதயத்தில் பலவித இச்சைகள் தோன்றும், பலவித காரியங்கள் தோன்றும். அது உங்களுடைய இருதயத்தை கெடுக்கும். இருதயம் கெடுக்கப்பட்டால் உங்களுடைய பரிசுத்த ஜீவியம் கெடப்படும். உங்களுடைய பரிசுத்த ஜீவியம் கெட்டால் தேவனோடு இருக்கிற உறவு கெடும். அது மாத்திரமல்ல, ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்திலே அது ஏழைகளின் நியாயத்தை புரட்டுமா. தேவனுடைய பிள்ளைகளே, பரிதானம் வாங்காமல் இருப்போமாக. தேவன் ஆசீர்வதி.